பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை சாந்தப்படுத்தும் சொல் வாழ்வளிக்கும் மரம் போன்றது, வஞ்சக பேச்சாலோ மனமுடைந்து போகும். Kind words bring life, but cruel words crush your spirit. நீதிமொழிகள் அதிகாரம் பதினைந்து வசனம் நான்கு. உங்கள் வாயிலிருந்து வரும் சொற்கள் இரக்கமும் பிறருக்கு அமைதியும் வாழ்வும் அளிப்பதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும், செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும் எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, உன்னதமார் பேரும் ஆட்சி உற்ற பாக்கியமே, உன்னதமார் பேரும் ஆட்சி உற்ற பாக்கியமே. சென்னி மகுட முடி புனைந்த மன்ன கோற்ற மாதவா, சென்னி மகுட முடி புனைந்த மன்னர் கோற்ற மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.